இன்றைக்கி நம்ம இந்த பயிற்சி ரெண்டில் ஆறு பார்க்க போகிறோம். சரியா? இது என்ன வடிவம்?
சதுரம்.
சதுரம். இதில் சதுரம் எங்கே இருக்குது? ஆ, இங்கே எழுதுனதில் எங்கே இருக்குது? வடிவத்தில். ஓ, எடுத்து வச்சிட்டிங்களா? எடுங்க எடுங்க. இதில் எழுதியிருக்காங்க. ஆ, அங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்க?
எழுதியிருக்கிறாங்க.
அதனால் இப்போ நம்ம எழுதலாமா வேணாமா?
எழுதலாம்.
எழுதலாமா? அவங்க எழுதியிருக்காங்க, எழுத வேணாம். ஆ சரி, இது என்ன வடிவம்?
செவ்வகம்.
இதில் எங்கே இருக்குது பாருங்கள். இதில் ஆ எடுங்க, எடுத்து எழுதுங்க. இதில் எங்கே எழுதணும் இதை?
இங்க.
ஆ எழுதுங்க. தலையில் ரொம்ப படக்கூடாது. ஆ சே
சே
யு
யு
வா
வ
கா
க இம்.
இம். ம், விரலை நல்லா நடுவில் வச்சுக்கணும், அப்படி வைக்கக்கூடாது. ஆ சூப்பர். அடுத்த படம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
முக்கோணம்.
முக்கோணம். ஆ, அதை பார்க்கும்போது வெரி குட். இப்போ எதுக்கு நேராக எழுதுவீங்க? ஆ எழுதுங்க.
இதுங்க.
இதுக்குள்ளேயே முடிங்க. ஆ சொல்லுங்கள். மூ இக்
மு இக்
கோ
கு
கோ கூல கோ
கு
கோ சொல்லுங்க.
கு
நா
நா
இம். விரல் மறுபடியும் கொண்டு வந்துட்டீங்க.
இம்.
எப்படி பிடிக்கணும் பென்சிலை? ஆ முக்கோணம்.
முக்கோணம்.
அடுத்தது என்ன வடிவம் வரும் நமக்கு?
வட்டம்.
ஆ எடுங்க. எங்கே இருக்குது? எழுதுங்க. வா
வ
நல்லா உட்காந்து எழுதுங்க. ம், முகத்தை காட்டினா தானே தெரியும்.
இ ட
வா இட்டம் வட்டம்.
இம்.
Very good, very குட்.
வட்டம்.
ஏங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. கங்க்ராட்ஸ், கங்க்ராட்ஸ், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
<laughs> Thank you.